Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம வடசென்னை கான்ஸ்டியூன்சியை பத்தி ஒரு இன்ட்ரோ, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்ற டீடைல்ஸ் வந்து பார்த்திருந்தோம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்சியை பத்தி தான் பார்க்க போறோம். வேட்பாளர் நேம் அறிவிச்ச அந்த டைம்ல இருந்தே இது வந்து நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு கான்ஸ்டியூன்சி ஆயிடுச்சு. தெலங்கானா மாநிலத்தின் ஆளுநராக இருந்த, புதுச்சேரி மாநிலத்தின் ஆளுநராக அடிஷனல் பொறுப்பு வகித்துக் கொண்டிருந்த tamilisai soundararajan அவர்கள் தன்னுடைய ஆளுநர் பொறுப்பை துறந்து நான் போட்டி போட போகிறேன் அப்படின்னு சொன்ன அந்த நிமிஷத்துல இருந்தே அவரு தென்சென்னை கான்ஸ்டியூன்சில தான் மோஸ்ட் ப்ராபப்ளி கேண்டிடேச்சரா இருப்பாரு அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக தான் இருந்தது. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அதே தென் சென்னையில் நான் இறங்க போகிறேன் அப்படின்ட்டு பாஜக வேட்பாளராக tamilisai soundararajan அவர்கள் இறங்குகிறார். அந்த எதிர்பார்ப்பே வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இருக்கிற 39 தொகுதிகள்ல தென்சென்னை தொகுதி மிகவும் உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு தொகுதியாக மாறிடுச்சு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2014ல jayavardhan, ஜெயக்குமார் அவர்களுடைய சன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகனான jayavardhan அவர்கள் பெருவெற்றி பெற்றார் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே ஜெயலலிதா அவர்கள் வாரிசு அரசியலை வந்து ஊக்குவித்தது இல்லை. பட் ஆல்ரெடி சிட்டிங் எம்பியா இருக்கிற ஒரு மினிஸ்டரோட சன்னுக்கு ஜெயலலிதா அவர்களே வாய்ப்பு கொடுத்தது ஜெயவர்தனுக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது. 2014ல இருந்து 19 வரைக்கும் அவர் ஒர்க் பண்ணாலும் 2019ல அதிமுக அரசுக்கு எதிரான மிகப்பெரிய எதிர்ப்பலையில அவரும் மண்ணை கவினாருன்னு தான் சொல்லணும். திமுகவை சார்ந்த tamizhachi thangapandian அவர்கள் இங்க எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த பிரச்சாரத்தின் போதே உதயநிதி அவர்கள் அழகான வேட்பாளர் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு சர்ச்சை உருவான போதும் தமிழச்சி அவர்கள் ஈஸியா ஒரு வெற்றியை பெற்றார். பட் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பேலன்ஸ் சுச்சுவேஷன் இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. காரணம், 2014ல இருந்து 19 வரைக்கும் jayavardhan அவர்கள் சரியாக செயல்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு காரணமாக tamizhachi thangapandian அவர்களுக்கு வாக்களித்தார்கள். வேற 2019ல இருந்து 24 வரைக்கும் தமிழச்சி அவர்கள் சரியாக வேலை செய்யவில்லை அப்படின்னு அவர் மீதும் கடுமையான ஒரு எதிர்ப்பலை நிலவுகிறது. சரி, இப்ப திமுக தான் ஒழுங்கா ஒர்க் பண்ண மாட்டேங்குது, அதனால அதிமுகவுக்கு போடலாம்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி அதிமுக ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னு தான் இவங்க வந்து ஓட்டை மாத்தி போட்டிருக்காங்க. சோ இங்க கண்டெஸ்ட் பண்ற இரண்டு முக்கிய திராவிட கட்சிகளின் இரண்டு வேட்பாளர்கள் மீதும் மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிற இந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய தடாலடியான என்ட்ரியோட நுழைந்திருக்கிறார் tamilisai soundararajan அவர்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னா tamilisai soundararajan அவர்களுக்கு ஒரு கேண்டிடேட்டாகவே மிகப்பெரிய எட்ஜ் இருக்கு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை அனைவரும் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருந்த காலத்தில், இத்தனைக்கும் தமிழிசை அவர்கள் மீது உருவ கேலி எல்லாம் வைக்கப்பட்ட அந்த காலத்தில் தமிழிசை அவர்கள் மிக மிக பயங்கரமாக வந்து அந்த களத்துல ஒர்க் பண்ண களப்பணி ஆற்றினார் அப்படின்ற வார்த்தையை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். தன் மீது என்ன விமர்சனம் வைத்தாலும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் நான் களத்தில் பணியாற்றுவேன் அப்படின்ற கொள்கையோடு தமிழிசை அவர்கள் பண்ணதுக்கு தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்ற ஒரு கோஷத்தை தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டியெங்கும் கொண்டு போன பெருமை தமிழிசை அவர்களுக்கு தான் இருக்கிறது. பாஜகவின் தமிழக வளர்ச்சியை பொறுத்தவரை தமிழிசை வருவதற்கு முன் தமிழிசை வந்ததற்கு பின் அப்படின்ட்டு வந்து பிரிக்கலாம். இத்தகைய ஒரு வெயிட்டான கேண்டிடேச்சரை, அதுவும் கவர்னரா இருந்து ரிசைன் பண்ணிட்டு மக்களை மீண்டும் சந்திக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையோட வந்த தமிழிசை அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எட்ஜ் இருக்கு. பட் இது மட்டுமே ஜெயிப்பதற்கு போதுமா அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமாக கிடையாது. பல ஃபேக்டர்ஸ் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஓட்டிங் போலிங் ஆகிற கடைசி நிமிடம் வரை எந்த விதமான சேஞ்சஸ் ஆக வரலாம். ஸோ இங்க பிஜேபி ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் வரதுக்கான பெரிய சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் முதல் பிளேஸ் வாங்கினவங்க தான் வின் அப்படின்னு வந்து பார்த்தாலும் இதுவரை நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி 3% கட்சி, 2.5% கட்சி அப்படின்ட்டு கேலிக்கும் கிண்டலுக்கும் உண்டான பாஜக தென் சென்னை தொகுதியை பொறுத்தவரை மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் முக்கியமாக தென் சென்னை வந்து பாத்தீங்கன்னா ஐடி ஹப்ல இருந்து எல்லா விதமான சமூக மக்களையும் நீங்க வந்து பார்க்கலாம். முக்கியமாக ஐடி ஹப் சென்னை அப்படின்னு உடனே ஒரு கற்பனை உலகம் இருக்குது இல்ல, அது தென் சென்னையை மையப்படுத்தி தான் வருது. பட் சென்னையில் வெள்ளம் அப்படின்னு வந்தபோது மிக மிக அதிகமாக பாதிக்கப்பட்டதும் இந்த தென் சென்னை தான். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரியில ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ கிட்ட மக்கள் குரல் எழுப்பும் போது இதுக்கு மேல எங்களால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்தாரு. இதனால மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்கு மத்தியில தான் திமுக அதிமுக கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து இந்த தேர்தலை சந்திக்க போகுது. அண்ட் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் பாஜக பக்கம் செல்கிறதா இல்லை அதிமுக பக்கம் செல்கிறதா என்பதை பொறுத்துதான் இந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்புகள் முடிவு செய்யப்படும். தமிழிசை அவர்கள் ஒரு லீடிங் ரேஸ்ல இருந்தாலும் அவருடைய வெற்றி வந்து கடைசி வரை உறுதி செய்யலாம் முடியாது. ஆனால் ஷுவர் ஷாட் செகண்ட் பிளேஸ் வரலாம். யாரை தேர்டு பிளேஸுக்கு அனுப்ப போகிறார் அப்படின்றதுதான் பில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. இதுதான் தென் சென்னையை பற்றிய நம்மளோட அனாலிசிஸா இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு தொகுதியை பற்றி சந்திப்போம். நன்றி.